இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தை திருமுழுக்கு யோவானின் பிறப்பை குறித்து நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஆண்டவர் இயேசுவை சுட்டிக்காட்டவும், ஆண்டவர் இயேசுவை எதிர்கொள்வதற்கு மக்களை ஆயத்தப்படுத்தவும் இந்த அகிலத்தில் பிறந்தவர் திருமுழுக்கு யோவான். இந்த திருமுழுக்கு யோவான் தன் பிறப்பு முதல் தன் இறுதி மூச்சை விடுகின்ற நேரம் வரை உண்மைக்கு சான்று பகர்கிறவராக, இயேசுவை சுட்டி காட்டுகின்ற நபராக தன் வாழ்வை அமைத்து கொண்டார். இந்த திருமுழுக்கு யோவானின் பிறப்பை குறித்து பலரும் வியந்தார்கள். இக்குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையாக இருக்குமோ என ஒவ்வொருவரும் எண்ணினார்கள். அவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல தன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரை சுட்டி காட்டவும், ஆண்டவரின் வருகைக்கு அனைவரையும் ஆயத்தப்படுத்த மனம் மாறி நற்செய்தியை நம்புகிற நபர்களாக மாறவும், நல்லதொரு திருமுழுக்கு பெறவும் அழைப்பு விடுத்தவர் இந்த திருமுழுக்கு யோவான். இந்த திருமுழுக்கு யோவானைப் போல நாமும் நமது வாழ்வில் ஆண்டவருக்கு சான்று பகரக்கூடியவர்களாக வாழ இன்றைய நாளில் இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.